ஒரு வகையான அயன்டோம் சிஸ்டம் தேடுக்கு நெருக்கமான சிஸ்டம் இது இதில் இருந்து தான் அந்த ஏவுகணைகள் வெளியே போகும் இஸ்ரேலை நோக்கி எந்த ஏவுகணை வந்தாலும் உடனடியாக அதை கண்டறிஞ்சு இதில் இருந்து ஒரு ஏவுகணை போய் அதை தடுத்து விடும் எவ்வளவு தடுக்க முனைந்தாலும் இஸ்ரேலால் ஈரானுடைய ஏவுகணைகளை தடுக்க முடியவில்லை என்பதை கண்டுகொள்ள முடிகிறது இது எப்படி ஈரானால் சாத்தியப்பட்டது ஒரு மூடு மந்திரமான நாடாக இருந்தது வளர்ச்சி அடையாத நாடு என்று உலகமே சொன்னது அவர்களுக்கு நாகரிகம் தெரியாது என்று சொன்னது அவர்களுக்கு இடத்துல டெக்னாலஜி இல்லை என்று சொன்னது இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலுடைய முதலாவது தாக்குதலையே ஆறு அணு விஞ்ஞானிகள் கொல்லவும் பட்டார்கள் இதை திரும்ப ரீஃபில் பண்ணனும் இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீஃபில் ஆகாது மெனுவலாக ரீஃபில் பண்ண வேண்டியிருக்கு அதற்குரிய நேரம் எடுக்கும் அந்த நேரத்துக்குள்ளாக வெறும் ஏழு அல்லது எட்டு நிமிடங்களுக்குள்ளாகவே என்ன பண்றாங்கன்னு அல்லது வகையான ஏவுகணைகளை ஏவி விடுகிறார்கள் இந்த ஏவுகணைகள் வந்து தாங்க முடியாத தாக்குதல்களை அகோரமான தாக்குதல்களை நடத்துகிறது அதனால தான் இஸ்ரேல் தற்போது தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறது என்பது முதலாவது வகை என்னன்னா அவர்களுடைய இந்த ஏமாற்றம் சிஸ்டத்தை கையாளுகிறார்கள் இது ஒரு யுத்த தந்திரமாக கையாள் சகோதர சகோதரிகளை அமைதியும் கருணையும் உயரிய பிரார்த்தனைகளோடு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான கட்டுரையினுடைய தமிழாக்கத்தை தான் வீடியோவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அது என்ன விவகாரத்தை அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது என்று சொன்னால் இப்போது நடைபெற்று வரக்கூடிய ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான இந்த யுத்தத்தில் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கும் என்பதை அத்தனை பேரும் ஊகித்திருந்தார்கள் ஆனால் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினாலும் இஸ்ரேலுடைய வான்வழி தடுப்பு அமைப்புகள் குறிப்பாக அயண்டோம் ஏரோ சிஸ்டம் சுவிங் சிஸ்டம் அதே போன்று அமெரிக்கா தற்போது வழங்கியிருக்கக்கூடிய தேட் என்கிற அமைப்பு இந்த அமைப்புகள் மூலமாக இஸ்ரேல் ஈரானுடைய ஏவுகணைகளை தடுத்துவிடும் எனவே ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினாலும் அதனால் எந்த பாதிப்பும் வராது என்றுதான் உலகமே நம்பிக்கொண்டிருந்தது இஸ்ரேல் அதை ஆழமாகவே நம்பியிருந்தது ஆனால் நடந்தது அது அல்ல தற்போது நடக்கக்கூடிய தாக்குதல்களை நீங்கள் பார்க்குறீங்க சரமாரியான தாக்குதல்கள் நடத்தப்பட்ட வருகிறது அவங்க ஒன்று அடித்தா இவங்க ஒன்பது அடிக்கிற அளவுக்கு இஸ்ரேலுக்கு இரான் பதிலடியை கொடுத்து கொண்டு இருக்கிறது இந்த நிலையில தான் இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளை எப்படி ஈரான் முறையடிக்கிறது என்று அல் ஜசீரா ஒரு அழகான ஆய்வு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறது இங்கே நீங்கள் பார்க்கலாம் இந்த புகைப்படத்தில் தெரியக்கூடியது ஒரு வகையான அயன்டோம் சிஸ்டம் தேடுக்கு நெருக்கமான சிஸ்டம் இது இதில் இருந்து தான் அந்த ஏவுகணைகள் வெளியே போகும் இஸ்ரேலை நோக்கி எந்த ஏவுகணை வந்தாலும் உடனடியாக அதை கண்டறிஞ்சு இதில் இருந்து ஒரு ஏவுகணை

நாடாக இருந்தது வளர்ச்சி அடையாத நாடு என்று உலகமே சொன்னது அவர்களுக்கு நாகரிகம் தெரியாது என்று சொன்னது அவர்களிடத்தில் டெக்னாலஜி இல்லை என்று சொன்னது இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலுடைய முதலாவது தாக்குதலையே ஆறு அணு விஞ்ஞானிகள் கொள்ளவும் பட்டார்கள் இப்படியெல்லாம் நடந்ததற்கு பிறகு ஐந்து தளபதிகள் ஒரே இடத்தில் கொல்லப்பட்டதற்கு பிறகு எப்படி ஈரானால் இப்படி ஒரு யுத்தத்தை செய்ய முடியும் உண்மையிலே ஆச்சரியமான கேள்விதான் ஏன்னா ஒரு இராணுவத்தினுடைய யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது தளபதிகள் கொல்லப்படுவது என்பது ஒரு விதம் யுத்தத்துக்கு இடையில இடையில தளபதிகள் கொல்லப்படுவது என்பது கூட சாதாரணமானது தான் ஆனால் இங்கே யுத்தத்தினுடைய ஆரம்பம் முதல் நாளிலேயே ஈரானுடைய ஐந்து தளபதிகள் கொல்லப்பட்டு விட்டார்கள் ஈரானுடைய முப்படைகள் படைகளின் தளபதி பகேரி அவங்க கொல்லப்பட்டாங்க அதே போன்று மகதி கொல்லப்பட்டார் அப்பாஸ் கொல்லப்பட்டார் அதெல்லாம் ஈரானில் யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க இந்த தளபதிகள் எல்லாம் கொல்லப்படுவாங்க அது எப்படி கொல்லப்பட்டாங்கிற தனி வீடியோவாக நம்ம வெளியிட்டிருக்கிறோம் ரஸ்மின் டாக்ஸ் என்கிற நம்முடைய சேனலில் அத நீங்க பார்க்க முடியும் இப்ப உள்ள விவகாரம் என்னன்னா முதல் அடியே இவ்வளவு உக்கிரமாக அடித்த இஸ்ரேலுக்கு பதிலடி தாக்குதல்களை நடத்தியது ஆனால் அந்த பதிலடி தாக்குதல்களை எப்படி நடத்தியது என்றால் அது ஜசீராவினுடைய கற்றை சொல்கிறது இதற்கு முன்பதாக இரண்டு தாக்குதல்களை இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தியிருக்கிறது ஏன்னா அந்த காசா ஓர் நடந்துகிட்டு இருக்கும்போது ஈரானை ரெண்டு வாட்டி வம்பு கிழத்தது இஸ்ரேல் அந்த ரெண்டு தடவையும் பதிலடி தாக்குதல்களை ஈரான் இஸ்ரேல் மேலே நடத்தியது அந்த ட்ரூ ப்ராமிஸ் ஒன் ட்ரூ ப்ராமிஸ் டூ என்கிற தாக்குதல்கள் இப்பொழுது நடப்பது ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ மூன்றாவது கட்டமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்கிற பேரில் தான் தாக்குதல்கள் நடைபெறுகிறது இந்த ரெண்டு கட்ட தாக்குதல்களையும் ஆய்வாளர்களை என்ன சொல்றாங்கன்னா எதிர்காலத்தில் இஸ்ரேல் நம் மீது தாக்குதல் நடத்தினால் நம்ம அவங்க மேலே எப்படி தாக்குதல் நடத்த முடியும் என்பதை பரிசீலனைக்கு உட்படுத்திய தாக்குதல்களாகத்தான் ஈரான் அன்றைக்கே நடத்தி இருக்கிறது என்றும் இல்லாது விட்டால் கூட அந்த தாக்குதல்களில் இருந்து அவர்கள் நிறைய திட்டங்களை வகுத்து வைத்திருந்தார்கள் என்றும் இன்றைக்கு ஆய்வாளர்கள் சொல்வதாக அல் ஜசீராவினுடைய குறித்த ஆவணம் சொல்லுகிறது எப்படி என்று சொன்னால் இந்த தாக்குதல்கள் அவங்க நடத்த முன்னாடி ஆரம்பத்தில் நடத்தின ரெண்டு தாக்குதல்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரோனை தான் அனுப்பினாங்க மூணு மணி நேரம் அந்த ட்ரோன் பறந்து போனது இடையில ஜோர்தான் சில ட்ரோனுகளை அடித்து வீழ்த்தினாங்க இஸ்ரேல் அடித்து வீழ்த்தினாங்க அதற்கு பிறகு தான் பேலிஸ்டிக் மிசைல் அனுப்பினாங்க அதுவும் சுபோசோனிக் மெசைல்களை அவங்க தாக்குதலுக்கு பயன்படுத்தலை என்று சொல்லப்படுகிறது பேலிஸ்டிக் நார்மல் பேலிஸ்டிக்கை தான் அவங்க பயன்படுத்தினாங்க என்று அன்றைய நாட்களிலேயே பேசப்பட்டது இந்த நிலையில் எதற்காக அவங்க ட்ரோனை முதல்ல அனுப்புகிறாங்கன்னு சொன்னால் இந்த ட்ரோன்கள் போகும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த ஏரோ சிஸ்டம் என்ன செய்யும்னா அதை இனம் கண்டு உடனடியாக இதில் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் போய் அந்த ட்ரோன் எல்லாத்தையும் ஒரு ட்ரோனை ஒரு ஏவுகணை அளிக்கும் இப்படி இதில் இருக்கக்கூடிய எல்லா ஏவுகணையையும் அவங்க ஏமாத்துகிற சிஸ்டத்தை கையாண்டாங்க உடனே இதில் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் போய் அதை அட்டாக் பண்ணினதுக்கு பிறகு இதை திரும்ப ரீஃபில் பண்ணணும் இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீஃபில் ஆகாது மெனுவலாக ரீஃபில் பண்ண வேண்டியிருக்கு அதற்குரிய நேரம் எடுக்கும் அந்த நேரத்துக்குள்ளாக வெறும் ஏழு அல்லது எட்டு நிமிடங்களுக்குள்ளாகவே ஈரான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா சுப்பர்சோனிக் அல்லது ஹைப்பர்சோனிக் வகையான பேலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி விடுகிறார்கள் இந்த ஏவுகணைகள் வந்து தாங்க முடியாத தாக்குதல்களை அகோரமான தாக்குதல்களை நடத்துகிறது அதனால தான் இஸ்ரேல் தற்போது தட்டு தடுமாறிக்கொண்டிருக்கிறது என்பது முதலாவது வகை என்னென்னா அவர்களுடைய இந்த ஏமாற்றும் சிஸ்டத்தை கையாளுகிறார்கள் இது ஒரு யுத்த சந்திரமாக கையாளுகிறார்கள் இரண்டாவது விவகாரம் என்னென்னா ஈரானிடத்தில் அக்யூரட்டாக என்னென்ன ஆயுதங்கள் இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது என்ன பெரிய மொசாதை வச்சுருந்தாலும் எவ்வளோ பெரிய உளவுத்துறையை அமெரிக்கா வைத்திருந்தாலும் அவங்கக்கிட்ட எத்தனை பேலிஸ்டிக் இருக்கிறது எத்தனை சுப்பர்சோனிக் இருக்கிறது எத்தனை ஃபத்தாக் இருக்கிறது இப்படி எந்த என்னென்ன ஆயுதம் இருக்கிறது எவ்வளோ எவ்வளோ இருக்கிறது என்பது கண்டறிய முடியாமல் ஈரான் அதனுடைய அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாகாணங்களிலும் இருக்கக்கூடிய மலைகளுக்கு உள்ளாக பாரிய நகரங்களை அமைத்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது ஏவுகணை நகரங்களுக்குள்ளாக தேவையான அளவுக்கு அவங்க எதிர்காலத்தில் நம்ம மேலே ஒரு யுத்தம் வந்தால் அந்த யுத்தத்தை எதிர்கொள்வது எப்படி என்பதற்காக தேவையான அளவுக்கு அவங்க ஏவுகணைகளை நகரங்களாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அதுவும் எப்படின்னு சொன்னால் நம்ம மேலே இதை அடையாளம் கண்டு தாக்குதல் நடத்தினாலும் நம்ம ஏவுகணைகளுக்கு எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதிலும் அவர்கள் கவனமாக இருந்திருக்கிறார்கள் இதிலிருந்து நமக்கு தெரிகிற ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த ஏவுகணை நகரங்கள் இதுவரைக்கும் இஸ்ரேல் சொல்கிறத போல் நாங்கள் ஈரானுடைய பேலிஸ்டிக் ஏவுகணை தலங்களை அழிச்சிட்டோம் அவங்களுடைய ஃபேக்ட்ரிஸை அழிச்சிட்டோம் என்றெல்லாம் சொல்லுவது உண்மையாக இருந்தால் வெடிச்சு செதறணும் ஒரு ஏவுகணை போய் இஸ்ரேலுக்குள்ளே விழுந்தாலே தாங்க முடியாத அளவு வரும்போது இவ்வளவு ஏவுகணைகள் விழும்போது ஒரே இடத்துல வெடிச்சு போது எப்படி இருக்கும் ஆனால் அப்படி ஒரு வெடிப்பை இந்த நிமிடம் வரைக்கும் நீங்கள் தஹ்ரான்லையோ இஸ்வஹான்லையோ வேறு எங்கேயுமே நம்ம பார்க்கலை எனவே இஸ்ரேல் சொல்வதை போன்று ஈரானுடைய ஏவுகணை நகரங்களின் மீது இன்னும் அவர்கள் எந்த விதமான துல்லியமான தாக்குதல்களையும் நடத்தவில்லை எனவே நிறைய அவர்கள் ஏவுகணை நகரங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அதை தாண்டி நகருகிற ஏவுகணை ஏவுதளங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் மொபைல்ஸ் ரீதியிலான ஏவுகணை ஏவுதளங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் பொதுவாக ஒரு ஏவுகணை ஏவுறதுக்கு ஒரு இடத்துல வச்சு தான் ஏவுற அந்த சிஸ்டம் இருக்கு ஆனால் இதை பார்த்தீங்கன்னா மொபைல் சிஸ்டம் இதை நகர்த்த முடியும் இதே மாதிரி ஏவுகணை ஏவுகிற நகர்த்துகிற ஏவுகணை சிஸ்டங்களை ஏவுகிற சிஸ்டங்களை நிறையவே இரான் வைத்துக் கொண்டிருக்கிறது அதனால தான் ஒவ்வொரு இடமாக அவங்க நகர்த்துகிறாங்க இன்னும் சொல்ல போனால் அவங்க நகர்த்துகிறத கூட ஏன் கண்டறிய முடியலைன்னா எல்லாமே கிரவுண்டில் போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா காசாவில் இதுதான் நடக்கிறது அதே நேரத்தில் ஈரானில் சிஸ்டமாக இதை தான் வச்சிருக்கிறாங்க இந்த நிமிடம் வரைக்கும் எமனில் எத்தனையோ தாக்குதல்களை அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்தி இருந்தாலும் எமனில் இருந்து இஸ்ரேல் மீது அட்டாக் பண்ணக்கூடிய ஏவுகணை ஏவுகிற தளத்தின் மீது தாக்குதல் நடத்தலை காரணம் அது எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது எல்லாமே பூமி கடையில் தான் அந்த சிஸ்டங்களை வச்சிருக்கிறாங்க அது நார்த் கொரியா கூட இந்த சிஸ்டத்தை தான் கையாளுகிறது என்பதை கவனிக்கணும் இதுக்கு முன்பதாக இது வரலாற்றில் முன்பதாக ஏற்கனவே வியட்நாம் ஓரில் வியட்நாம் ராணுவம் இப்படியான ஒரு சிஸ்டத்தை தான் அப்போ அன்றைக்கு இருந்த வளங்களோடு செய்திருந்தார்கள் அதை உச்சகட்ட டெவலப் பண்ணி தற்போது ஈரான் உச்சமாகவே கையாளுகிறது என்பதை பார்க்க முடியும் பாரசீகர்கள் வரலாற்றில் சாதாரணமானவர்கள் அல்ல அவர்கள் மிக மிக அதிபத்திசாலிகளாக செயல்பட்டவர்கள் என்பது நம்ம வரலாற்றில் பார்க்க முடியும் எனவே அவர்கள் இழந்த வல்லரசு தன்மையை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு முயற்சியாக கூட இந்த யுத்தத்தில் தைரியமாக களமிறங்கி இருக்கலாம் என்பதையும் நம்ம பார்க்க முடியும் இப்படி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒன்று முதல் கட்டமாக ட்ரோன் அனுப்பி ஏமாற்றுகிறார்கள் பின்னர் தாக்குதல்களை நடத்துகிறார்கள் இரண்டாவதாக அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்ன எவ்வளவு என்பது யாருக்கும் தெரியாது மூன்றாவதாக அவங்க வைத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது ஃபத்தாக் என்கிற ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று தாக்கக்கூடிய ஹைப்பசோனிக் ஏவுகணை அவங்க வச்சிருக்கிறாங்க ஹஜி சுலைமான் என்கிற ஏற்கனவே காசிம் சுலைமான் அவர்களுடைய பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஏவுகணை கத்தர் வகையான ஏவுகணைகள் இப்படி நிறைய ஏவுகணைகள் அவங்க உருவாக்கி வைத்திருக்கிற காரணத்தினால இது எவ்வளவு தூரம் போகும் எப்படி தாக்குதல் நடத்தும் என்பதை தாண்டி கடலில் இருந்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணைகளையும் அவர்கள் கொண்டிருக்கிறார் நிறைய நீர்மூழ்கி கப்பல்கள் ஈரான் இடத்துல இருக்கிறது இரண்டாவது நாள் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் போது நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து தாக்குதல்களை அவர்கள் நடத்தியதை நம்ம அவதானித்தோம் எனவே நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து தாக்குதல்களை நடத்துகிற அந்த ஆற்றலும் ஈரானுக்கு இருக்கிறது இதை தாண்டி ஈரானுடைய இந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸை தடுக்கணுமாக இருந்தால் இன்னும் ஒரு வழி இருக்கிறது இஸ்ரேலுக்கு அது என்னன்னா அவர்களுடைய விமானங்கள் ஊடாக வருகிற ஏவுகணைகளை தடுக்கணும் அப்போ தான் தடுக்க முடியுங்கிறாங்க அது ரொம்ப ரொம்ப ரிஸ்க் தடுக்க போறவனே அடிச்சிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஏன்னா சூப்பர்சோனிக்கை சோனிக்கை பொறுத்த வரையில் அது மெனுவலாக இயங்கும் ஹைப்பர் சோனிக்கை பொறுத்த வரையில் ஆட்டோமேட்டிக்காக இயங்கும் ஆட்டோமேட்டிக் அதுவே தன்னுடைய திசையை மாற்றி கொள்ளும் என்று அது சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்கள் சொல்வதை நம்ம பார்க்க முடிகிறது நிலைமை இப்படி இருக்கும் போதுதான் நாங்கள் ஈரான் மேலே தாக்குதல் நடத்துவோம் அவங்களுடைய அணு ஆயுத பலத்தை இல்லாமலாக்குவோம் அதை தாண்டி அவர்களுடைய பலிஸ்டிக் ஏவுகணை பலத்தை இல்லாமலாக்குவோம் மூன்றாவது ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குவோம் கோவோம் என்று இஸ்ரேல் சொல்லிக்கொண்டு இருக்கிறது இதில் எது நடக்கும் என்பதை பொறுத்து இருந்துதான் பார்க்கணுமே இது இதுவரைக்கும் எதுவும் நடக்கலை இதே கதையை சொல்லிக்கிட்டு தான் காசாவுக்குள்ளே போனாங்க அங்கே போய் அவங்க எதுவுமே பண்ணலைங்கிறது நமக்கு தெரியும் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதே வேலையை இறானுக்குள்ளே செய்ய போறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் இஸ்ரேல் போன்ற ஒரு நாட்டோடு ஈரான் போன்ற ஒரு நாடு தான் மோத வேண்டும் மோதினால்தான் இரு நாடுகளின் பலமும் தெரியும் என்பதை உலகம் எதிர்பார்த்து கொண்டிருந்தது ஆனால் இதில் நடக்க போகிற விவகாரம் என்னன்னா இந்த ஓரில் ஈரான் ஜெயித்தாலும் ஈரான் தோற்றாலும் மத்திய கிழக்கிலே பாரிய மாற்றங்கள் ஏற்படும் ஈரான் தோத்துட்டாங்கன்னு சொன்னால் மத்திய கிழக்கில் அசைக்க முடியாத ஜாம்பவானாக இஸ்ரேல் தலையெடுத்து நிற்கும் எனவே அது அரபு நாடுகள் கொத்தடிமைகளாக அவர்களை எழுதி கொடுத்ததற்கு சமானமாக மாறிவிடும் இதே நேரத்தில் இந்த வாரில் ஈரான் ஜெயித்து விட்டார்கள் என்று சொன்னால் மறுபுறமாக இஸ்ரேல் கொத்தடிமையாக தன்னை எழுதி கொடுத்ததாக மாறிவிடும் பொறுத்திருந்து பார்ப்போம் வல்ல ரஹ்மான் எப்படியான மாற்றங்களை வைத்திருக்கிறான் என்பதை இன்றைக்கால் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையினூடாக நம்ம தெரிய வேண்டிய விவகாரம் என்னென்னா ஈரான் பல டெக்னிக்ஸுகளை கையாளுடாங்க ஒவ்வொரு முறையும் தாக்குகிற சிஸ்டம் மாறுகிறது யுத்த தந்திரங்கள் பலவற்றை அவர்கள் கையாளுகிறார்கள் அந்த அடிப்படையில் தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது வெற்றி இறுதி வெற்றி யாருக்கு என்பதுதான் கேள்வியாக இருக்கிற நேரத்தில் அமெரிக்கா உள்ளே நுழையுமா நுழையாதா என்கிற கேள்வியும் முன்னால் இல்லை அது தொடர்பான தனியான ஒரு வீடியோ நம்ம வெளியிட்டு பார்க்காத சகோதரர்கள் அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள் தொடர்ந்து

சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குணத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக என்றும் குரல் போமாக வாக்குறது